இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகர் சிங்கம் புலி பல திரைப்படங்கள்ல உதவி இயக்குனர், கதாசிரியர் மற்றும் இயக்குனராக இருந்தாலும் இதுவரைக்கும் காமெடி நடிகராகவே நடிச்சிட்டு வந்த நிலையில முதல் முறையா மகாராஜா திரைப்படம் மூலமா தான் வில்லன் அவதாரம் எடுத்தாரு. இது ஒரு பக்கம் பாராட்டுக்களையும் மற்றொரு பக்கம் விமர்சனத்துக்கும் உள்ளாகி இருந்தது. நடிகர் சிங்கம் புலி பிதாமகன் மற்றும் நான் கடவுள் போன்ற திரைப்படங்கள்ல உதவி இயக்குனரா பணியாற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் ரெட், மாயாவி போன்ற திரைப்படத்தை இயக்கவும் செஞ்சாரு. ஆனா அதுல எல்லாம் கிடைக்காத பெயரும் புகழும் மாயாண்டி குடும்பத்தார் படத்துக்கு அப்புறம் கிடைக்க தொடங்கி இருந்தது. அந்த திரைப்படத்துல ஒரு குழந்தை போல சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டு சுத்திட்டு இருக்க சிங்கம் புலி யாராலையும் மறக்க முடியாது. அதுலயும் தன்னுடைய அப்பாவான GM Kumar கிட்ட அப்பா நீ செத்தா இந்த கட்டில் எனக்கு தானே அப்படின்னு கேட்கறது. அதுக்கப்புறம் எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்கும் பொழுது நீங்க எல்லாம் மாடு முட்டி தாண்டா சாக போறீங்க அப்படின்னு சாபம் கொடுக்கறது போன்ற பல இடங்கள்ல இவருடைய தனித்துவமான நடிப்பு ரசிகர்கள் மத்தியில பாராட்டுக்களை பெற்றிருந்தது. அதுக்கப்புறம் நடித்த படங்கள்ல எல்லாமே சிங்கம் புலி காமெடி கேரக்டர்லேயே நடிச்சிட்டு வந்தாரு. ஆனா விஜய் சேதுபதியோட 50வது படமான மகாராஜா திரைப்படத்துல தான் அவரு பாலியல் வன்புறவு செய்பவரா நடிச்சிருந்தாரு. இது யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத வகையில தான் இருந்திருந்தது. தற்பொழுதும் தொடர்ந்து சினிமாவில் பிஸியா பல படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில சிங்கம் புலி சமீபத்துல கொடுத்திருக்க பேட்டி ஒண்ணுத்துல தன்னோட மனைவி குறித்து மனம் திறந்து பேசியிருக்காரு. அதுல நான் மொத்தம் 162 படங்கள் நடிச்சிருக்கேன். அதுல 130 படங்கள் வெளியாகியிருக்கு. அதுல ஒரு 3 படத்தை தான் என்னுடைய மனைவி பார்த்திருப்பாங்க. எந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாலும் நான் எதுக்கு நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லி அனுப்புவாங்க. என்னுடைய மனைவி ஆர்மியில கர்னலா இருக்காங்க. நான் கல்யாணம் முடிக்கும் பொழுது கேப்டனா இருந்தாங்க. அதுக்கப்புறம் மேஜர் ஆனாங்க. தற்பொழுது கர்னலா பணியாற்றிட்டு வராங்க. அவங்க வேலை பார்த்துக்கிட்டே என்னுடைய 2 குழந்தைகளையும் அவங்க தான் கவனிச்சுக்கிறாங்க. நான் இத்தனை படங்கள்ல நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் என்னுடைய திறமையெல்லாம் கிடையாது. இயக்குனர்களும் சக நடிகர்களும் என் மேல வச்ச நம்பிக்கை தான் அப்படின்னு சிங்கம் புலி எமோஷ்னலா பேசியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே comment பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.